வரும். அவங்களுக்கு அப்படி வாரல்ல. சரி, அப்ப இந்த வேளையில் நம்ம அவர்களுள்ள இந்த சொல்லப்படுகின்ற சுன்னத் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் மற்றுமுள்ள எல்லா விடயங்களையும் ஆய்வு செய்கிற போது நான் சில தெளிவுகளை பெற்றேன். இந்த தெளிவு நாள் நாளாந்தம் வாசிக்க வாசிக்க அறிஞர்களுடைய எல்லா இமாம்களுடைய ஷாஃபி மதுஹப் இருக்கட்டும், ஹம்பலி மதுஹப் இருக்கட்டும், ஹனஃபி மதுஹப் இருக்கட்டும், உலகத்திலே இமாம்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் சஹாபாக்களிலிருந்து நிறைய அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் யாருடைய கூட்டென்றாலும் நேர்வழியை எது சொல்லுகிறது என்று வாசிக்கிற போது நாம் சில உண்மைகளை விளங்கினோம். அதை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமை. குறிப்பாக என் அன்புக்குரிய தப்லீக் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா Quran இலே சொல்கிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. நீங்கள் உங்களுடைய ரப்பிடமிருந்து எது இறக்கி வைக்கப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். அதை விட்டுவிட்டு அவுலியாக்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அவுலியாக்கள் என்றால் நேசர்கள், பொறுப்புதாரிகள். ரப்பிடமிருந்து எது இறக்கி வைக்கப்பட்டதோ அது என்ன? வஹி. அது என்ன வஹி? வஹியை பின்பற்றுங்கள். வஹி என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய வேதம் Quran உம் நபிகளாருடைய பொன்மொழி Hadhees உம், இது ரெண்டும் தானே வஹி, வேறொன்றும் வஹி அல்ல. எனவே அல்லாஹ்வுடைய கட்டளை அதுவாக இருக்கிறது. அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் அத்தபி இல்லா மா யூஹா இலைய, எனக்கு இறைவனிடமிருந்து வஹியாக அறிவிக்கப்படுவதை தவிர, அந்த இறைவன் என்று சொல் விளக்கத்துக்காக சொல்ல, எனக்கு வஹியாக அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நாம் பின்பற்றுவதில்லை என்று நபியை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான். அப்ப நபிகளாரும் எதை பின்பற்றுகிறார்கள்? இறைவனிடமிருந்து வந்த வஹியை. எங்களுக்கு எதை பின்பற்றுமாறு சொல்கிறான்? இறைவனிடமிருந்து வந்த வஹியை. இவ்வாறு வஹியை பின்பற்றுங்கள் என்றவுடன் வஹியில் இல்லாத விடயங்களை பின்பற்றினால் அவைகள் வழிகேடு என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா, எங்களுடைய இந்த மார்க்கத்திலே, இந்த விடயத்திலே என்றால் இந்த மார்க்கத்திலே யார் ஒரு புதிதான ஒரு விடயத்தை உருவாக்கினானோ, நபிகளார் வழிகாட்டாத, நபிகளார் செய்யாத ஒரு விடயத்தை யார் புதிதாக உருவாக்கினானோ அது மறுக்கப்பட்டது. இவ்வாறு மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டதெல்லாம் வழிகேடு என்கிறதையெல்லாம் பார்க்கும். பார்த்த போது இந்த Hadheesகள் நம்மளை அச்சுறுத்துகிறது. குறிப்பாக நான் தப்லீக் ஜமாத்தில் இருக்கிற போது நான் ரொம்ப பயந்தேன். அதை உங்களுக்கு சொல்லணும். என்ன தெரியுமா, அதிகமான சம்பவங்கள் இந்த தாலிம் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த சம்பவங்களை, அந்த Hadheesகளை வாசிக்கிற போது அதில் ஆதாரபூர்வமானதும் இருக்கு, ஆதாரபூர்வம் இல்லாத பலகீனமான செய்தி, இமாம்கள் இட்டு கட்டியது என்ற செய்தியும் அதில் இருக்கு. அந்த காலத்தில் இவைகள் சிலது எனக்கு தெரிகிற போது நான் அப்பப்ப அவ்வளவு மர்க்கஸில் இருக்கிறவங்கள்ட்டையும் சொல்லுவேன். உதாரணமாக ஒரு சம்பவம் சொல்வார்கள் அடிக்கடி. என்ன சம்பவம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மார்க்கத்துக்காக நிறைய தியாகம் செய்து அவர் சொத்தை எல்லாம் கொடுத்து மக்காவில் வசதிக்காரர் இருந்தவர்கள் கடைசியாக எல்லாத்தையும் இழந்து வைத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் போடக்கூடிய ஜுப்பாவிலே பதினாறு ஓட்டை இருந்தது. முள்ளால் தான் அவர்கள் பட்டாங்குத்துவார்கள். பட்டானுக்கு கூட வசதி இல்லாமல் இருந்தது. ஆனால் முள்ளை எடுத்து கோர்த்துக் கொள்வார்கள். இப்படியாக ஆடை உடுத்திருந்தார்கள் என்று ஒரு சம்பவம் தப்லீகில் செல்லப்படும். இந்த சம்பவத்தை நானும் சொல்லிக்குத்தான் இருந்தேன். இப்படி நிறைய சொல்லிக்கிருந்தோம். ஏன்னா நமக்கு தெரியாதானே, நாம் எங்கே இருந்து நம்மளை இந்த மனுஷர்கள் கூட்டி போனார்கள், இதான் மார்க்கம் என்று சொன்னார்கள். அப்ப நாம என்ன செய்தோம், அதை நம்பினோம், சொல்றோம் இதான் மார்க்கம் என்று சொல்றோம். இப்ப இந்து மதத்தில் ஒருத்தர் நீக்க, அவருக்கு அவருடைய பார்வையில் இந்து மதம் சரியா இல்லையா? சரி, அதை நம்புறார். அதுதான் விமோசனம் சொல்றார். ஏன் வாழையாடி வாழையாக பெற்றது என்று நம்புறார். அவர்கிட்ட போய் பிழை என்று சொன்னா அவ்வளவு கோபம் பெறும். கோபம் பெறுமா இல்லையா? கோபம் பெறும். அது மாதிரி தான் இவர்கள் நம்பி இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அப்படித்தான் நம்பி இருக்கிறார்கள். சரி, இப்ப இந்த வேளையில நான் மதரசாவில் பாடத்திட்டத்தில் போட்டிருக்கார்கள். சில மைசாக்கள் அஞ்சாம் ஆண்டுல, சில மைசால் ஆறாம் ஆண்டுல. எங்களை மைசாவுல ஆறாம் ஆண்டுல போட்டிருந்தார். தாரீகுல் குலஃபா லிசுயூத்தி, இமாம் சுயூத்திக்குரிய குலஃபாக்களுடைய வரலாறு என்ற கிதாப். அதுல இந்த சம்பவத்தை பார்க்கணும். ஒரு காலத்தில் அல்லாஹ்வுக்கே எல்லா போல என்ற ரப்பு என் உள்ளத்தை என்ன திறந்து தந்தான்.
அதுல இந்த சம்பவத்தை எழுதி போட்டு சுயூத்தி இமாம் இந்த சம்பவத்தை பற்றி இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ், அவர் Hadhees கலை அறிஞர், அவர் சொல்லுகின்ற ஒரு கூற்றம் எழுதுகிறார். இது ஒரு ஆதாரபூர்வமற்ற செய்தி, இதை மக்கள் புழங்காம இருக்க சொல்லாம இருக்கணும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்தி எழுதுகிறார், இது ஆதாரமற்ற செய்தி என்று. இப்ப இந்த சம்பவம் ஆதாரமற்றது என்ற செய்தி இவங்க சொல்லிக்கே இருக்காங்க, தொடர்ந்து Bayan நடந்துக்கே இருக்கு. நேத்து குடிச்சுக்கிருப்பார், இன்றைக்கு சொல்வார் Hadhees. நேத்து குடிச்சுக்கிருந்தார், ஒரு பாவம் தான், குடிக்கிற நன்மையில பாவம். அவர் Hadhees சொல்ல வாரவர் இப்படியான சம்பவங்களை சொன்னார். அப்ப நான் என்ன செய்யறேன், இந்த சம்பவத்தை பார்த்த உடனே கொழுவு மர்க்கஸில் இருக்கிறார் ஒரு மௌலவி, பேர்கள் சொல்லி பேசுறது நல்ல இல்லதானே, மிக பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஸ்ரத்து மைசா உஸ்தாது நம்மளோட நல்லம். அப்ப நான் சொல்றேன், அஸ்ரத் இந்த சம்பவங்கள்லாம் ஆதாரமற்றது என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுகளை வந்து இந்த அதாவது கொழுவு மர்க்கஸ் அந்த கதிரையில இருந்து மக்கள்கிட்ட இதையெல்லாம் சொல்லலாம் என்று சொன்னால் இது ஒரு அமானம் தானே. அப்ப இந்த மக்கள் விடுவார்கள் தானே, இமாம்கள் ஆதாரபூர்வமற்றது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்று நான் எடுத்து சொன்னேன். கிதாபை எடுத்து எனக்கு இன்னும் நினைப்பிருக்கிறது, அங்கே அந்த கிதாப் இருந்தது, விரிச்சு இங்க பாருங்க இப்படி இருக்குதான் சொன்ன போது அவங்களுக்கு காத்தும் அடிக்கல. அதான் ரொம்ப கவலையான விஷயம். எனக்கு அது கடும் பாரமாரி கண்ணீர். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொன்னால் அவனுக்கு ஒரு இடம் என்ன? நரகலோகம். அல்லாஹ் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொன்னால் அவனுக்கு ஒரு இடம் என்ன? நரகலோகம். ஃபமன் அஸ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா. அல்லாஹ்வின் மீது பொய் கூறுவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் வேறு யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறான். அநியாய பெரும் அநியாயம். இதை தவிந்து கொள்ளதை காணல. இதே மாதிரி நமக்கு எல்லோருக்கும் மிக தெரிஞ்ச ஒரு சம்பவம் இருக்கிறது. என்னது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கப்பட்ட சம்பவம். சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாரு. வெளியேற்றப்பட்ட உடனே அவர் அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கிடைக்கல. கடைசியாக முஹம்மது நபியை பொருட்டால அவர் துஆ கேட்டாரு. அல்லாஹ் அப்ப கேட்டான், உனக்கு முகம்மது எப்படி தெரியும்? இல்ல நீ என்ன படைச்ச போது நான் வானத்தை நிமிந்து பார்த்தேன், அரசை நிமிந்து பார்த்தேன். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கிட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதிருக்கு. அப்ப ஒன்று பேருக்கு பக்கத்துல இன்னொரு பேர் எழுதியிருந்தால் அவர் பெரிய ஆளா தெரிவிப்பார், உன்னிடத்துல மிக மதிப்புக்குரியவராக தெரிவிப்பார். ஆனால் அவரை